ஏரூர் பதியில் உறைபவளே, எங்கள் மனங்களில் நிறைபவளே.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கட்டிட வேலையின் பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இணையத்தின் மூலம் இந்த கட்டட வேலை திட்டத்தின் விவரத்தை தெரியப்படுத்துவதில் பெருமிதம் அடைகின்றோம். அந்த வகையில் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அவிவாகம் செய்கின்ற அறை. இந்த அவிவாகம் செய்கின்ற அறை முதற் முதற்கொண்டு உள்ளமுது படைக்கின்ற அம அமுது படைக்கின்ற அறை மற்றும் களஞ்சிய அறை, உதவி பூசகர் ஓய்வு அறை மற்றும் தெய்வாதிகள் தொண்டர்கள் ஓய்வு அறை என இந்த பிரம்மாண்டமான வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள் எமது ஆலய அறங்காவலர்கள். அந்த வகையில் அறுபத்தி ஒரு அடி நீளம் கொண்ட இந்த அறைகள் அடங்கிய இந்த கட்டடத்தை ஆரம்பிப்பதற்கு இப்பொழுது வேலை பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது. இதன் முக்கிய கட்டமாக அக்கினி மூலை என்று சொல்லப்படுகின்ற இந்த அக்கினி மூலை அமைந்திருக்கின்ற இந்த அமைவிடத்திலே தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற அவிவாகம் செய்கின்ற அறை அமைந்திருக்கின்றது. இந்த அவிவாகம் செய்கின்ற அறையை அமைப்பதற்காக ஏறாவூரை பிறப்பிடமாகவும் கொழும்பில் வசிப்பிட கொழும்பினை வசிப்பிடமாகவும் கொண்ட திரு கந்தசாமி கந்தசாமி லிங்கநாதன் என்பவருடைய குடும்பத்தின் மூலம் ரெண்டு லட்சம் ரூபாய் காசு அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த பணத்தை அவிவாகம் செய்கின்ற அறைக்கு பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த அவிவாகம் செய்கின்ற அறைக்கு அந்த பணத்தின் மூலம் கற்கள் மற்றும் அதற்குரிய உபகரண பொருட்களை பெற்று இப்போது வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு அடுத்து ஒரு சிறிய அறையாக உள்ளமுது செய்கின்ற அறையும் அதோடு சேர்க்க சேர்க்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் அவிவாகம் செய்கின்ற அறை அக்கினி மூலையில் வர வேண்டும், அதே போன்று உள்ளமுது படைக்கின்ற அந்த அறையும் அதோடு இணைக்க வேண்டும் என்பதற்காக இரண்டு அறைகளையும் இணைத்து பதினோரு அடி அகலம் கொண்ட இந்த அவிவாக அறையும் அதனோடு சேர்ந்த ஒன்பது அடி அகலம் கொண்ட ஒரு உள்ளமுது படைக்கின்ற அறையையும் இணைத்ததாக இந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். தற்போது நாங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் இந்த ஆலயத்தினுடைய கிழக்கு வாசல். இந்த கிழக்கு வாசல் அமைவிடத்தில் இருந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு அடி இடைவெளி விட்டு, அந்த கிழக்கு வாசலுக்குரிய இடைவெளியை விட்டு மீண்டும் ஒரு கட்டிடம் அமைய இருக்கிறது. இதே போன்றதொரு அறுபத்தி ஒரு அடி நீளத்தை கொண்ட பிரமாண்டமான ஒரு அமைவிடம். இதே போன்ற கட்டிடங்களோடு அம்பாளுடைய கிழக்கு வாசலிலே அமைய இருக்கின்றது. வடக்கு வாசலை நோக்கி அமைய இருக்கின்றது. கிழக்கு வாசல் முடிவில் இருந்து ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த வடக்கு வாசலில் அமைகின்ற அந்த கட்டிடத்தில் தான் அம்பாளுடைய மூலஸ்தானம் வரை பக்தர்கள் நின்று அம்பாளை கும்பிடக்கூடிய வாய்ப்பு எட்ட இருக்கின்றது. அத்துடன் இந்த இடத்திலே தான் களஞ்சிய அறை, அதாவது இன்னும் ஒரு களஞ்சிய அறை மற்றும் எமது ஒப்பிஷ் என்று சொல்லக்கூடிய பணிமனை மற்றும் ஆலய அறங்காவலர் ஒன்று கூடுவதற்கு ஒரு ஒரு அறை, அதாவது முக்கியமான கூட்டங்கள் கருத்தரங்கள் சம்பந்தமான கருத்துக்கள் பரிமாறிக்கொள்வதற்குரிய அறை மற்றும் இந்த ஆலயத்தினுடைய பிரதம பூசகர் தங்குவதற்கென தனியொரு அறை அந்த இடத்திலே அமைய இருக்கின்றது. தனியொரு அறை பிரதம பூசருக்காக ஒதுக்கி கொடுக்கப்பட இருக்கின்றது. அதுவும் இந்த களஞ்சிய அறைக்கு பக்கத்தில் அமைய இருக்கின்றது. இதே போன்றதொரு களஞ்சியங்கள் பேணி பாதுகாப்பதற்கு ஒரு அறை தனியாகவும் மற்றும் எமது நான் முன்பு குறிப்பிட்டது போன்று எமது ஆலய தொண்டர்கள், பூசகர்மார்கள் போன்றவர்கள் ஒன்றிணைந்து சில கருத்துக்கள் கூறுவதற்கு ஆலய விடயங்கள் சம்பந்தமான கருத்து கூறல் சம்பந்தமான நிகழ்வு நடத்துவதற்குரிய ஒரு அறையும் அதற்குள் உள்வாங்கப்பட இருக்கின்றது. இதை விட முக்கியமாக நாங்கள் இந்த அமைவிடங்கள் அமையத்தக்கதாக இந்த ஆலயத்தின் அளவு பிரமாணத்துக்கு ஏற்க ஏற்ற வகையில் இந்த பிள்ளையாருடைய பந்தல் மற்றும் வீரபத்திரர் பந்தல் மற்றும் தொங்கலில் அமைய இருக்கின்ற பிரித்தியங்காளி பந்தல், அதே போன்று சுற்றி வர இருக்கின்ற அனைத்து பந்தல்களும் அந்த வைரவேலிக்கு உட்பட்டதாக சகல பந்தலையும் உள்கொண்டு வருவதற்கு ஏற்றவாறு இந்த ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது.
வரசித்தி விநாயகர் அன்னையே, உனக்காகவே தீபமேற்றினோ. அம்மா ஜனனி அருள்வாய் வரம் நீ, அம்மா ஜனனி கலையின் பொருள் நீ. உயிரில் ஒளியேற்றினோம் உன்னை அதில் காண்கிறோம்.
உயிரில் ஒளியேற்றினோம், உன்னை அதில் காண்கிறோம். என்றும் உனக்காகவே எங்கும் அடியோர் நாமே. அம்மா ஜனனி.
நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பதுதான் இந்த ஆலயத்தினுடைய சிற்ப வேலைகள் சம்பந்தமாக. இந்த சிற்பங்கள் பூர்த்தியானதும் அம்பாளுடைய ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகத்துக்குரிய வர்ணத்திட்டல் நிகழ்வு இடம்பெற்று முடிவுற்றதும் கும்பாபிஷேகத்துக்குரிய அனைத்து வேலைகளும் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையில் இந்த ஆலயத்தை பொறுத்த அளவில் மிகவும் திறமை வாய்ந்த சிற்பாசாரியார், அதாவது இந்த கலை நுணுக்கம் பொருந்திய சிற்ப கலை வல்லுநர்கள் இங்கே வரவழைக்கப்பட்டு இந்தியாவிலிருந்து இங்கே வருகை தந்து எந்தெந்த சிற்பங்கள் எந்தெந்த இடத்தில் அமைய வேண்டும் என அவர்களுடைய அந்த ஆகம விதிப்படியும் இந்த ஆலயங்கள் அமைகின்ற போது ஆலயங்களில் எந்தெந்த சிற்பங்கள் எந்தெந்த இடத்திலே அமைய வேண்டும் என்ற அந்த விதிமுறைக்கு ஒட்ப எமது ஆலய அறங்காவலர்களுடைய ஏற்பாட்டில் அவர்கள் எந்தெந்த இடத்திலே எதை போட வேண்டும் என்று சொன்னதுக்கு அந்த கோரிக்கைக்கு அமைவாக அவர்கள் அந்தந்த சிற்பங்களை அந்தந்த அன்னையினுடைய ஆலயத்திலே பொருத்தமான இடங்களில் பொருத்தமான சிற்பங்களை அமைத்து தருவதாக பொருந்தி இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதிக்குரிய பொம்மைகள் போடும் நிகழ்வு பூர்த்தியாகி இருக்கின்றது. இந்த பூர்த்தியாகப்பட்ட இந்த நிகழ்வில் இன்னும் சிறு சிறு திருத்தங்கள் திருத்த வேலைகள் மாத்திரம்தான் குறையாக இருக்கின்றது. போக மற்ற வேலைகள் அனைத்தும் மிகவும் சிறப்பான முறையிலே செய்யப்பட்டு வெகு விரைவிலே அன்னையினுடைய ஆலயத்தில் மாபெரும் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு அம்மாட்டி அம்பாள் அருள் பாலிக்க இருக்கின்றார். அன்னை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாளுடைய இந்த வருடாந்த திருச்சடங்கு நடைபெறுவதற்கு முன்பதாக இவ்வாண்டு இந்த சிறப்பான இந்த கலை அம்சம் பொருந்திய இந்த சிற்பங்கள் அனைத்தும் அமைக்கப்பட்டு வர்ணம் தீட்டப்பட்டு அன்னையினுடைய இந்த மகா கும்பாபிஷேக நிகழ்வு வெகு விரைவில் ஏற்பட வேண்டும் என்பதுதான் எமது மக்களது அளப்பெரிய அவாவும் இந்த ஆலய நிர்வாக உறுப்பினர்கள், தலைவர்கள், செயலாளர், பொருளாளர் போன்ற அனைவரது அயராது முயற்சியின் மூலம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வு சிறப்பான முறையிலே அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா. அந்த வகையில் இந்த ஆலயத்தை பொறுத்தளவில் மிகவும் குறுகிய இடைவெளிக்குள், அதாவது இந்த ஆலயத்தினுடைய திருத்த வேலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுக்கு அமைய ஆலய அறங்காவலர்களுடைய அந்த பொதுக்கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டதின் அமைய பொதுமக்கள் வழங்கிய நிதியை கொண்டும் தனவந்தர்கள் வழங்கிய நிதியை கொண்டும் மிக பிரம்மாண்டமான முறையிலே இந்த ஆலயத்தை அமைப்பதற்கு உறுதுணையாக அன்னை ஸ்ரீ பத்திரகாளி அம்பாள் அருள் பாலித்திருக்கின்றாள். அம்பாளுடைய அந்த அனுக்கிரகம் நமக்கு கிட்டியிருக்கின்றது. அந்த அனுக்கிரகத்தின் ஊடாக இந்த வேலை திட்டத்தை நாம் செய்யக்கூடியதாக கிட்டத்தட்ட சிற்பத்தை பொறுத்தளவில் மிகவும் பிரம்மாண்டமான, அதாவது இந்தியாவிலே தேர்ச்சி பெற்ற மிகவும் இந்த சிப்பாசார்களின் அதை கலை வல்லுநர்களை கொண்டு வந்து இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வல்லுநர்களின் கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்ட இந்த சிலைகள் மிகவும் தத்ரூபமான அந்த அம்பாளுடைய அந்த கோணங்களை, அம்பாளுடைய அந்த தத்ரூப காட்சிகளை வெளிப்படுத்தியதாக இருக்கின்றது. அந்த வகையில் கூடிய விரைவிலே அன்னையினுடைய ஆலயம் சிறப்பு பெற்று மகா கும்பாபிஷேகத்தை காண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அனைவரது ஏக்கமும். அன்னையினுடைய அந்த வெகு விரைவில், அதாவது இந்த ஆலயத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட எமது முந்ததியர் நிறைய பேர் இந்த ஆலயத்தினுடைய அம்பாளுக்கு எண்ணெய் காப்பு வைப்போம், எண்ணெய் காப்பு என்று எண்ணெய் காப்பு சாத்துவது என்று ஏங்கி ஏங்கியே எத்தனையோ பேர் நம்மிலிருந்து பிரிந்து விட்டார்கள். ஏனென்றால் அந்த அந்த பாக்கியம் கிட்டாமலே நிறைய பேர் நிறைய பேரை நாம் இழந்திருக்கின்றோம். இதே நிலை தொடர்ச்சியாக வரக்கூடாது. இருக்கின்ற சந்ததியர் இதை பேணி பாதுகாக்க வேண்டும். இந்த மக்கள் எமது கண்ணோடே நாம் இதற்கு ஒரு அன்னைக்கு ஒரு எண்ணெய் காப்பு சாத்த வேண்டும். அத்துடன் இந்த அம்பாளுடைய இந்த மகா கும்பாபிஷேகத்தை கண்ணூடாக காண வேண்டும் என்று ஏங்கிய வண்ணம் இருக்கின்றார்கள். அதற்காகவே தான் மிகவும் குறுகிய வேலைப்பளுவோடு, அதாவது மிகவும் மிகவும் அவர்களுடைய வேலையை விரைவு, அதாவது இரவு பகல் பாராமல் இதை அதுக்குரிய மின் விளக்குகள் ஏற்படுத்தி கொடுத்து, அதுக்குரிய உபகரண பொருட்களை சரியாக கொடுத்து, அதற்குரிய மற்றும் தேவைகள் அனைத்தையும் அந்த பண நெருக்கடி இருந்த போதும் பணத்தை வேறு ஒரு இடத்துல எடுத்தாவது கொடுத்து அம்பாளுடைய இந்த கங்கரியத்தை முடிக்க வேண்டும் என்பதற்காக ஆலய அறங்காவலர்கள் அரும்பாடுபட்டு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். சில வே வேளைகளில் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கும் போது சில தடங்கல்கள் ஏற்படும். ஒன்று, அதுக்குரிய சில பொருட்கள் இருக்காது. இது போன்ற குறைகளை நிவர்த்தி செய்து இப்போது அம்பாளுடைய வேலைகள் மிகவும் சிறப்பான முறையில் நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது. எங்களுடைய அவ்வா அன்னை பராசக்தியினுடைய இந்த ஆண்டு உற்சவத்துக்கிடையில் அன்னை அன்னையினுடைய இந்த ஆலயத்திலே குடமுழுக்கு காணப்பட்டு நாங்கள் எல்லோரும் அன்னையை பரிபூர்ணமாக வணங்க வேண்டும். அந்த அன்னைக்கு எங்களால் புனித பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவ்வா. எனவே இதுவரை நீங்கள் பொறுமையாக இருந்து இந்த இணையத்தின் மூலம் இந்த விவரங்களை த தருவதற்கு தம்பி விஜயானந்தன் அவர்கள் எங்களுக்கு இணையத்தின் மூலம் அவ்வப்போது தொடர்பு ஏற்றி கொண்டு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். கணேசகாளிகா டாட் காம் மூலம் இந்த விவரங்களை நீங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றார்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். கடற்கடந்த நாட்டில் நீங்கள் வசித்திருந்தாலும் எமது உறவுகள் என்ற ரீதியில் நீங்கள் அவ்வப்போது இவற்றை பார்த்து இவற்றுக்கு என்ன செய்யலாம் என்று சற்று சிந்தித்து உரிய ஏற்பாடுகளை செய்வீர்கள் என்பதை எதிர்பார்த்து நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.